அம்மா சமைச்சிட்டியாம்மா? ரொம்ப பசிக்குதுமா.
ஆக்கிக்கிட்டு தானே இருக்கேன், செஞ்சுக்கிட்டு தானே இருக்கேன். குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்ன குழம்பு?
சும்மா காய்கறி போட்டு வைக்கிறேன்ப்பா. என்னமோ நினச்சேன், நான் மறந்துட்டேன். ம் புடலங்காய் பரட்ட போகிறேன். புடலங்காய் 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 பரட்டுறேன். குழம்பு புளி குழம்பு வச்சு புடலங்காய்.
நல்லா சமைப்பீலம்மா நீ?
ஏதோ ஓரளவு என்னால் தெரிஞ்சது. எனக்கு புடலங்கம்மா புடலங்காய் பரட்டுறேன். தின்னு பார்த்துட்டு நல்லா இருந்தா எனக்கு லைக் பண்ணுங்க. நீங்க எங்க வர போறீங்க? உங்க சார்பா நான் திங்கிறேன். அவ்வளோதான் நம்ம வேலை. டிவி கூட இல்லை, பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கேன்.
ஏன் பணம் கட்டிட்டு வர போனேல?
பணம் தான் கட்டலையே, வேலை இல்லை, காசு பணம் கிடைக்கல, பிள்ளைங்களுக்கு காசு கொடுக்க மாட்டேங்குது. அப்புறம் என்ன பண்றது? என்னோட நிலமை அப்படி ஆயிட்டு. ஓ நாளாயிட்டு குழம்பு வச்சு இன்னைக்கு தான் வைக்கிறேன் குழம்பு. எங்க ஊர்ல வேலையே கிடையாது. அம்பிட்டு தான் ரொம்ப வேலை முடிஞ்சிட்டு. தேங்காய் திருவிக்கிட்டாரு. நல்லா இருக்கும், நல்லா இல்லையே தெரியல. ஆஹா, இந்த மாதிரி இந்த ஒன்று குழம்புக்கு கறி குழம்பு போட்டு தாளிக்கணும்னு பார்த்தா மறந்து இருக்கு. புளியா ஊற வச்சு புளி குழம்புக்கு வெவரு ஊறி கிடக்கு கடையில். புளி குழம்புக்கு ஊற வச்சு குழம்பு புளி குழம்பு வைப்போம் அப்படின்னு புளி எடுத்து ஊற போட்டேன். அது அப்படியே கிடக்கு. அது இனிமே என்ன செய்ய முடியும்? கொண்டு தான் ஊற்றணும். அது போ வெளில போ.
அதனால கிடக்கு. சாம்பார் வச்சாச்சு. காலையிலேருந்து சோறு திங்கல, இனிமே தான் சாப்பிடணும். எங்கள் பசங்களுக்கு பிடிக்காது இந்த நான் வைக்கிறேன், நல்லாவே இல்லை. என்ன பண்ணுறது? எல்லாம் சாப்பாடு ரெடி, எல்லாரும் வாங்க சாப்பிட்டு போகலாம். எங்களுக்குள்ள இது நான் லாக் என்ன சொல்ல தெரியாது எனக்கு, எனக்கு மார்க்கே வர மாட்டேங்குது. எல்லாரும் கொஞ்சம் பாருங்களேன் எப்படி என்னான்ட்டு.
கிராம.
கிராமத்து வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அது சொல்லவும் தெரியாது எனக்கு, நான் படிக்கவும் இல்லை, நீங்களா பார்த்து.